என் அன்பு தங்கமே, இன்று இந்த வராகி உன்னிடத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். உன்னை பற்றி ஒருவர் என்னிடத்தில் சொன்ன விஷயம், உனக்காக அவர் என்னிடத்தில் ஒரு வேண்டுதலை வைத்திருக்கின்றார். அந்த விஷயத்தை உனக்கு செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டபொழுது இந்த வராகி நானும் அதற்கு சம்மதம் சொல்லிவிட்டேன். அவர்கள் கேட்டவுடன் என்னால் மறுக்க முடியவில்லை. அது நல்ல விஷயமா அல்லது கெட்ட விஷயமா என்று நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் என் மீது உண்மையான அன்பு கொண்டவர்கள். என்னோடு எப்பொழுதுமே நல்ல உறவில் இருந்து கொண்டிருப்பவர்கள். எந்த நேரத்திலும் இந்த தாயானவளை காண ஓடோடி வருகின்றவர்கள். என்னுடைய பிள்ளையாக இவர்கள் வலம் வந்து கொண்டிருப்பவர்கள். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் கேட்கின்ற விஷயத்தை ஒருபொழுதும் என்னால் முடியாது என்று மறுக்க முடியவில்லை. அதனால் நான் சரி என்று சொல்லிவிட்டேன். அவர்கள் யார், எந்த விஷயத்தை என்னிடத்தில் கேட்டார்கள் என்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை சில நேரங்களில் நினைக்கலாம், எதற்காக அம்மா நமக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்கின்றாள், நம்மை ஏன் பயமுறுத்துகின்றாள், நம் வாழ்க்கையில் நமக்கு பின்னால் நடப்பது எல்லாம் நடக்கட்டுமே, இதையெல்லாம் தெரிந்து கொண்டு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று நீ யோசிக்கலாம். என் பிள்ளையே, நீ என்ன செய்ய போகிறாய் என்று நான் சொல்கின்றேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சில விஷயங்களை நீ நல்லபடியாக தெரிந்து கொண்டால் மட்டும்தான் உன் பின்னால் நடப்பது என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளையும் தீமைகளையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இல்லை என்றால் சில பிரச்சனைகள் உனக்கு வரும் பொழுது அது எதனால் வருகின்றது என்று தெரியாமல் நீ வேதனையில் தவிக்கத்தான் செய்வாய். அதற்காகத்தான் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த அம்மா உன்னிடத்தில் உடனடியாக அதனை கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் சில விஷயங்களை எல்லாம் சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். இங்கே கெடுதலைத்தான் எல்லோரும் செய்வார்கள் என்று நினைக்கின்றோம் அல்லவா? ஏனென்றால் அந்த அளவிற்குத்தான் இன்றிருப்பவர்களின் மனநிலை இருக்கின்றது. எந்த ஒரு நல்லதையும் யாருக்கும் செய்வதில்லை. ஒரு கெடுதலை செய்ய வேண்டும் என்றால் மட்டும் ஓடோடி வந்து விடுகின்றார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்வதனால்தான் என் பிள்ளை உனக்கு மனதில் மிகுந்த வேதனைகள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நல்லது நடந்தாலும் கூட உன்னால் அதனை சரியாக ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை.
ஆனால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு உண்மையை நான் உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு கெடுதல் நினைக்கின்றவர்களை மட்டும்தான் நீ புரிந்து கொண்டாய், அவர்களை அறிந்து கொண்டாய், இந்த வாழ்க்கையை காப்பாற்ற தெரிந்து கொண்டாய். ஆனால் உனக்கு நல்லது செய்கின்றவர்களை நீ தெரிந்து கொள்ளவில்லை. உனக்கு நல்லது செய்பவர்கள் இங்கு யார் இருக்கின்றார்கள் என்பதனை நீ உணராமல் இருந்து விட்டாய். இதையெல்லாம் இன்று தெரிந்து கொண்ட உன் அம்மா அதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும். உனக்கு நல்லது நினைப்பவர்கள் யார் என்று உனக்கு உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு நல்லது நினைக்கின்ற ஒருவர்தான் என்னிடத்தில் வேண்டுதலை வைத்திருக்கின்றார். அவர் என்னிடத்தில் வைத்த வேண்டுதல் என்ன தெரியுமா? நான் அத்தனை சுலபமாக கண்மூடித்தனமாக என் பிள்ளைக்காக ஒருவள் வைக்கின்ற வேண்டுதலை நான் சரி என்று சொல்வேனா? உனக்கு கெடுதலை நினைத்தால் அதை நான் ஒத்துக்கொள்வேனா? நிச்சயமாக மாட்டேன். அவர் நல்ல விஷயங்களைத்தான் என்னிடத்தில் உனக்காக கேட்டார். கேட்கும் பொழுது எனக்கே மனதிற்குள் அத்தனை ஆனந்தமாக இருந்தது. என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பதற்கு இந்த ஒரு ஜீவனாவது இருக்கின்றதே என்று எண்ணி அம்மா சந்தோஷமடைந்தேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உனக்காக இன்னொருவர் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தானே, அது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தானே. இது என்னவென்று தெரிந்து கொண்டு என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ இனிமேல் செய்ய வேண்டும். என்ன நடந்தாலும் அதை பார்த்து கொள்ளலாம் என்று என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை தான் இவர் என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார். உனக்கு நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கின்றதாம். பல கஷ்டங்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் நீ தவிக்கின்றாயம். எந்த நேரத்திலும் எந்த ஒரு கஷ்டத்திலும் உன்னை நான் கைவிட்டு விடக்கூடாதாம். இந்த வராகி உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டுமாம். எப்பொழுதும் உனக்கு துணையாக இருந்து உனக்கான பிரச்சனைகளை எல்லாம் உனக்கு தீர்த்து கொடுக்க வேண்டுமாம். நான் உன்னோடு இருந்தால் மட்டும்தான் அவர்கள் இனிமேல் என்னை தேடி வருவார்களாம். உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வந்தால்தான் அவர்கள் என்னை மனதார வணங்குவார்களாம். இத்தனை நாளும் நான் கொண்ட அன்பிற்கு, இத்தனை நாளும் நான் உன்மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு எனக்கு இதை மட்டும் செய்து கொடு என்று என்னிடத்தில் கேட்டார்கள். இந்த அளவிற்கு அவர்கள் என்னிடத்தில் ஒரு பொழுதும் பேசியது கிடையாது. இப்பொழுது இந்த அளவிற்கு மனநிலையில் அவர்கள் வந்துவிட்டார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் மனதில் இருக்கின்ற உண்மையான அன்பினை உன் தாயானவள் நான் புரிந்து கொண்டேன்.
இந்த அன்பை புரிந்து கொண்டதன் பலனாக உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக இருக்கின்றேன். என் பிள்ளையே, இவர்கள் சொல்லவில்லை என்றாலுமே உன் வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான நன்மைகளை எல்லாம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இவர்கள் சொல்லியதன் பலனாக, இவர்கள் என்னிடத்தில் கேட்டதன் பலனாக இப்பொழுது இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உடனடியாக நடக்கப் போகின்றது. எந்த கஷ்டத்தில் நீ இருக்கின்றாயோ அந்த கஷ்டத்தில் இருந்து உன் வாழ்க்கையை நான் உடனடியாக மீட்டு கொண்டு வருகின்றேன். எந்த ஒரு கஷ்டம் உன்னை போட்டு புரட்டி எடுத்ததோ அந்த கஷ்டத்தை நான் இல்லாததாக மாற்றி தருகின்றேன். உன் வாழ்க்கையில் நான் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து கொடுக்கின்றேன். பல திருப்பங்களை என் பிள்ளை சந்திக்க வேண்டும். பல சூழ்நிலைகளை என் பிள்ளை கடந்து வர வேண்டும். எல்லாவற்றிற்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கின்றாய். அதனால் இந்த நேரத்தில் இந்த தாயானவள் நானும் உன்னோடு சேர்ந்து அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்க முன் வருகின்றேன். இனி எந்த பிரச்சனைகளும் இல்லாத ஒரு நிலையை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். என்னவெல்லாம் உனக்கு கஷ்டங்களை கொடுத்ததோ, என்ன பிரச்சனைகள் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை அள்ளி தெளித்ததோ, எதுவெல்லாம் உன்னை வாழவிடாமல் செய்ய துடித்ததோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து நீக்கிவிட்டு உனக்கான நன்மைகளை நான் கொண்டு வந்து தருகின்றேன். இனி ஒரு நாளும் என் பிள்ளை வேதனைப்படாதபடி இந்த வராகி என்னாலும் உனக்கு துணை நிற்கின்றேன். இதையெல்லாம் என்னிடத்தில் கேட்டவர்கள் யாராக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், உன்னோடு எப்பொழுதும் தொடர்புடையவர்கள், உன்னை பெற்றவர்கள். அதிலும் குறிப்பாக உன்னை பெற்ற தாய் உன்னிடத்தில் எப்படி நடந்து கொண்டாலும் என்னிடத்தில் வந்து கேட்கின்ற விஷயம் நீ நன்றாக இருக்க வேண்டும், உனக்கு நல்லதை நான் செய்து கொடுக்க வேண்டும் என்பதைத்தான். நான் நிச்சயமாக அவர்கள் கேட்டுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு என்னாலும் உறுதுணையாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை செய்து கொடுப்பேன் என்ற சத்திய வாக்கினை இந்த நாளில் உனக்கு தருகின்றேன். எதற்காகவும் கலங்காமல் இரு. எந்த விஷயங்களை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்படாமல் இரு. உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் நன்மைகளாகத்தான் நடக்கும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே சந்தோஷம் முழுமையாக நிலைத்து நிற்கும். எப்பொழுதுமே இனி நீ மனமகிழ்ச்சியோடு தான் இருக்க வேண்டும்.
நான் தர வேண்டும் என்று நினைத்ததை உனக்கு நிச்சயமாக தருவேன். நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் நிச்சயமாக நான் ஒப்படைப்பேன். மனம் வேதனைப்படாமல் இருந்துவிட்டால் எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகியின் அன்பும் உன்னை பெற்றவர்களின் அன்பும் உன்னை நிச்சயமாக காத்து நிற்கும். ஒரு நாளும் அது உன்னை விட்டு விலகாது. இந்த நேரம் உனக்கான சந்தோஷமான நேரம். இந்த வாழ்க்கையில் மனநிறைவை கொடுக்கக்கூடிய நேரம். மனதில் வேதனைகளை சுமக்காமல் இரு. நல்லதை நான் நடத்தி தருகின்றேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.